பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி போற்றி போற்றி.
மாணிக்கவாசக சாமிகள் திருவடிகள்
ஒன்பதாம் திருமுறையில் திருவிசைப்பா ஒளிவளர் விளக்கே.
ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்ந்தோம் கடந்தோம் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திகழ்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் வாழரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே முன்னமே சுடர்க்குமாமுகமே.
ஒன்பதாம் திருமுறையில் திருப்பல்லாவு பாலுக்கு பாலகன்.
பாலுக்கு பாலகன் வெண்ணியடுதிட வார்கடல் ஈனவிடார். மாலுக்கு சக்கரம் அங்கருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கு மந்தன வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக. வாலிக்கு நட்டம் பயிலவல்லாருக்கு வல்லாண்டு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி மாணிக்கவாசக சுவாமிகள் திருவடிகள். பத்தாம் திருமுறை திருமூலர் அருளிய திருமந்திரம் சிவ சிவ. நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவம்.
மெய்யன்பர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் எங்க இருக்கிறோம்? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பாப்போம். காது கேட்கல, இன்னும் கேட்கல. ஏன்னா காலையிலேருந்து நம்ம பாராயணம் பண்றோம், ஆகையினால குரல் எவ்வளவு. நம்ம தாயுமான சாமியுடைய குரலுக்கு முன்னால என் குரலும் கொஞ்சமாவது கேட்கணுமா வேண்டாமா? அதுக்கு தான் வந்திருக்கேன். என்ன போடு போடுறாரு தெரியுமா? போற இடமெல்லாம் சக்கம் போடு போடுறாரு. எங்க அருணாச்சலத்து ரிஷிகேசம் கூட்டு போயிட்டு வந்தார். பத்து நாளைக்கு எங்க தங்கி இந்த சிவநாமாவை சொல்லி ஆசிரமத்தையே ஒரு குலுக்கு குலுக்கு வச்சுட்டார். அப்ப என்ன அர்த்தம்? நமக்கெல்லாம் பெருமை. தாயுமானவர், மணிவாசகர் எல்லாம் நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க. அவர் இல்லைன்னா நாம இல்லை. திருவாசகத்துக்கும் உருகாதார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, ஏகன் அநேகன், எத்தனை வேதாந்த கருத்துக்கள், சித்தாந்த கருத்துக்கள் அத்தனையும் பிழிஞ்சு அப்படியே சாரமா கொடுக்கிறார். இதுக்கு மேல நமக்கு வேணுமா? இதுக்கு மேல நமக்கு ஏதாவது தேவையா? சொத்தெல்லாம் அப்புறம் தான், சத்து இல்லாதது. எது சொத்து? எப்ப பார்த்தாலும் சிரிச்சுட்டு இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் நாலு பேருக்கு அள்ளி கொடுக்கறது. சிவாய நம, சிவாய நம. நம்ம போடுற போட்டா அடுத்த வீட்டுல காது கேட்கணும், போய் மாஸ்கில் காது கேட்கணும், சர்ச்சில் கேட்கணும். நாம அசரவே கூடாது. இந்த அருணாச்சலத்தினுடைய வீட்டுக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கலாமா? சிதானந்த சாமி முதல்ல சிதானந்த சாமி கூட்டு வந்து முத்துப்பட்டினத்துல அங்க வீட்டை கூட்டிட்டு வந்தோம். அப்பதான் ஆரம்பம். அந்த குடும்பம் பல குடும்பம், அந்த பூராமே அப்படிதான். இது ஒண்ணு தனியாக ஒரு ஆள் சொல்றதுக்கே கிடையாது. அத்தனையும் சிவ குடும்பம். சிவா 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 சிவா, அதை தவிர வேறு சிந்தனையே கிடையாது. நமக்கு சிவாய நம என்று சிந்தித்திருப்பாருக்கு ஒரு நாளும் அபாயம் இல்லை. டாக்டர்கிட்ட போகக்கூடாது, வியாதி வருதுன்னு சொல்லக்கூடாது, வாயில படுக்கக்கூடாது, பகவானே நீ காப்பாத்து சொல்லவே வேண்டாம். அவன் டியூட்டி நம்ம காப்பாத்துறது. எப்படி பாடுறா பாருங்க. அவரை பார்த்தோன்னு என் தொண்டை திறந்துருச்சு. என் தொண்டை கொஞ்சமா லேசா உண்டு, எல்லாரும் என் தொண்டை என் தொண்டைம்பாங்க. இப்ப அவரை பார்த்தா சீ நம்ம தொண்டை தொண்டையா, சிவாய நம்ம தைரியமா சொல்லுவோம். அத்தனை பேருக்கு உயிரை எழுப்போம், ஒரு உயிர் மூச்சு உண்டாக்குவோம். இதுதான் வைகுண்டம், இதுதான் கைலாயம், இதுதான் எல்லாம். மனமது செம்மையானால் மந்திரம் ஓத வேண்டாம். என்ன அழகா சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல பகவான் எங்கேயாவது இருக்காரா? நீங்க தான் பகவான். சிவானந்தர் சொல்லுகிறார், see God in every face. அனைவரிடத்திலும் ஆண்டவனை பார். நீ எப்போ இருக்க மற்றவங்ககிட்ட ஆண்டவனை பார்க்கறதுக்கு உள்ள தன்மை வரலையோ நீ பக்தியில முன்னேறல. பக்தியில முன்னேறினு சொன்னா அனைவரிடத்திலும் ஆண்டவனை பார். வேற்றுமையற்ற ஒன்றுபட்ட சமுதாயத்தை உருவாக்குவோம். யாரெல்லாம் சிவன் சொல்றாங்களோ அவங்கெல்லாம் நம்ம குடும்பம், நம்ம இதை சேர்ந்தவங்க என்று உறக்க சொல்லி இப்படி ஆனந்தமாக என் ஜென்மத்தினுடைய வயதுல இன்னைக்கு தான் இப்படி நிகழ்ச்சி நான் பார்த்து ஆனந்தப்படுறேன். உண்மை சொல்லுறேன், நானும் பல இடத்துக்கு போயிருக்கிறேன், சிவானந்தாசிரமம் எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறேன், அருணாச்சலம் வீட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். இப்படி ஒரு அன்பர்களை சேர்த்து, அதுவும் நம்ம சமூகத்தில் உள்ள அத்தனை பேரையும் சேர்த்து தாய்மார்கள்லாம் இப்படி உட்கார்ந்து, தாய்மார்கள் உட்கார்ந்தா செட்டியார் ஒழுங்கா இருப்பான்னு தெரியும், அது கவலையே வேண்டாம். அதனால அவளும் உட்கார்ந்து இத்தனை பேர் அந்த பாடம் சொல்லுகிறோம்னு சொன்னா அந்த பகவானுக்கு மனசு வராம இருக்குமா? அவருக்கு கருணை வராம இருக்குமா? நம்ம பத்து பங்களா கேட்போம், பத்து காரை கேட்போம், வீடு மனை கேட்போம், இவ்வளவுதான் கேட்க தெரியும். அவர் என்ன சொல்றார்? எல்லாமே நம்ம கொடுக்க ரெடியா இருக்கார். நம்ம எது கேட்டாலும் கொடுக்க ரெடியா இருக்கார். வேண்டத்தக்கது அறிவோயினி, அவருக்கு எல்லாமே தெரியும். அவர்கிட்ட போய் எனக்கு ரெண்டு கார் வேணும் தான் கேட்கணும், நூறு ஏக்கர் வேணும் தான் கேட்கணும், இல்லை ரெண்டு பணம் வேணும் தான் கேட்கணும், ஒண்ணுமே வேண்டாம். பகவான்கிட்ட போய் நில்லுங்க, அப்படியே கண்ணை மூடுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தாயுமானவர் சுவாமி பாடினா பாடுறீங்க, நான் பாடினா கொஞ்சம் பாடக்கூடாதா? கொஞ்சம் சேர்ந்து சொல்லுவோமே, ரெண்டு நிமிஷம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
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 ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சிவ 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 சிவாய நம ஓம்.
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 ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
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 ஹர நம பார்வதீபதே.
ஹர மகாதேவா.
மெய்யன்பர்களே, வாழ்க்கை என்பது இதுதான் வாழ்க்கை. சொத்து சுகங்கள் வாழ்க்கை இல்லை, மனைவி மக்கள் மட்டும் வாழ்க்கை அல்ல. இறைவன் நாமத்தை சொல்லி வைகுண்டம்னு சொன்னாலும் சரி, கைலாயம் சொன்னாலும் சரி, பகவான் நாமாவை சொல்லி கண்ணை மூடி உட்கார்ந்து அந்த பரவச நிலைக்கு நாம சென்று பகவானோடு ஐக்கியமான தன்மை இருக்கு பாருங்க. அந்த தன்மை வரணும்னு தான் பிரார்த்தனை பண்ணணும். எண்ணமற்ற நிலையதுவே தியானமாகும். ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி தியானத்துல உட்காரலாம்னு உட்கார்றோம். அப்பத்தான் யாரோ கடன் கொடுத்தவன் வந்து நிற்கிறான். பல பேர் வாழ்க்கையில பார்க்கிறோம் இல்லையா, நிம்மதி இல்லை. என்னடா கண்ணை மூடி சிவான்னு சொல்லுவோம்னு சொன்னா அவன் தான் வந்து நிற்கான் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? அவனை மறக்கணும், தன்னை மறக்கணும், கடவுளை நினைக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் சிவா சிவா சிவா. பிள்ளை சத்தம் போட்டு கூப்பிட்டா கூட ஏ சிவா இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாப்புல நம்முடைய குரலை உயர்த்தி நாடி நரம்புகள் அத்தனையும் சிவபெருமானை பற்றியே நினைத்தால் இந்த உலகத்தில் நமக்கு கஷ்டம் வருமா? கவலைகள் உண்டாகுமா? கண்டிப்பா. அவர் தாயுமான சாமி பாருங்க, அவர் உத்தரவு உதாரணத்துக்கு தொண்டையை திறந்தாருன்னா அங்க மதுரைக்கே கேட்குது. எவ்வளவு பெரிய பாக்கியசாலி! இமயம் வரைக்கும் போயிட்டு வந்துட்டார். குமரியிலிருந்து இமயம் வரைக்கும் போயாச்சு. எங்க அன்பை கூட்டு போயிட்டு வந்திருக்கார். இப்படி பரவசமாக இருக்க வேண்டும், பரமானந்தம் அடைய வேண்டும். அதுதான் சிவானந்தம், அதுதான் சிவானந்தம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நூத்தி ஓராவது நிகழ்ச்சி இது. நூத்தி ஒரு தடவை இப்படி உட்கார்ந்து பகவான் நாமாவை சொல்லியிருக்கோம்னு சொன்னா நீங்க எல்லாம் சிவபெருமானுடைய ஆசையை பூரணமாக பெற்றிருக்கிறீர்கள் என்பதற்கு அத்தாட்சி இதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. நூத்தி ஒன்றாவது நான் வந்து கலந்துக்கிட்டேன், எல்லா பெருமையும் நான் வாங்கிக்கிட்டேன்.
நூத்தி ஒண்ணு விசேஷம் இல்லையா? ஏன் கடைசியில வந்தாலும் கடைசியில வந்து பகவான் அனுகிரகம் பண்றார். எனக்கும் உங்களோட சேர்ந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு நான் அருணாச்சலத்துக்கு நல்லாசைகளை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் குருதேவர் சுவாமி சிவானந்தருடைய நல்லாசைகளை தெரிவித்து எல்லோரும் ஆனந்தமாக அமைதியாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்று குருதேவர் சிவானந்தை பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். ஹரி ஓம் ராமராம். இப்ப நம்ம தாயுமான சுவாமியை பாராட்டணும். நான் வந்து பாராட்டக்கூடாது, ஆசீர்வாதம். இப்ப அவருக்கு பொன்னாடை போத்தி ஆசீர்வதிக்க போறோம். இந்த குரல் தமிழகம் எங்க கேட்கணும். தமிழகம் மட்டும் இல்ல, இந்தியா பூரா கேட்கணும். எங்க போனாலும் இந்த குரல் கேட்கணும். அப்படி ஒரு சிவனுடைய அருளை பூர்ணமாக பெற்ற தாயுமான சுவாமிக்கு பொன்னாடை போட்டுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி குருதேவர் சிவானந்தருடைய எல்லாசைகள் அனைவரும் மீது மலர்ந்து எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி அமைகிறேன்.
ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
பகவானுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெற்றவர். அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கவர். முத்து செட்டியார் உங்களுக்கு முத்துப்பட்டது எல்லாருமே தெரியும். நான் அந்த காலத்திலே அந்த அவங்க வீட்டில் உள்ள உள்ள நுழைஞ்சிட்டேன். என்னைக்கு நுழைஞ்சனா இன்னைக்கு வரைக்கும் அதை விடலை, கெட்டியாக பிடிச்சுக்கிட்டேன். என்ன காரணம் என்று சொன்னால், சிவ குடும்பம், சைவ நெறியிலே வரக்கூடியவர்கள், தர்ம காரியங்களை செய்யக்கூடியவர்கள். அவர் முத்து செட்டியார் வாழ்ந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையா இருப்பார். அவர் பாட்டு ஓடி வந்துடுவார், எந்த இதையும் பார்க்க மாட்டார். இன்னைக்கு காரைக்குடியில் பல பில்டிங் கட்டியிருக்கோம்னு சொன்னா அவர் பார்த்து லைசன்ஸ் கொடுத்தா தான் பெரும்பாலும் இருக்கும் என்று எண்ணுகிறேன். அப்படி எல்லா வகையிலும் உயர்ந்த பெரிய மனிதராக விளங்கிய நம்முடைய முத்துச்செட்டியார் அவர்கள்லாம் அவர் நல்ல பிள்ளைகளை உருவாக்கியிருக்கார். அதுல எங்க அருணாச்சலம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆன்மீகத்தை விடவே இல்லை. ஒரு ரிஷிகேச சிவானந்தாசிரமத்தை விடலை. நிறைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எல்லாம் தெய்வ கழகத்தினுடைய காரைக்குடி கிளையை ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லி அருணாச்சலத்தையும் அருணாச்சலனுடைய துணைவியார் மாணிக்கவல்லி ஆ மாணிக்கவல்லி அம்மையார் அவர்களையும் பாராட்டி நல்லாசைகள் வழங்கி குருதேவர் சிவானந்தருடைய ஆசைகள் பரிபூர்ணமாக மலர்ந்து இந்த தொண்டு தொடர வேண்டும் என்று நாம் அனைவரும் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திப்போம்.
நம பார்வதி பதையே. சிவானந்த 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 ரக்ஷமாம். சிதானந்த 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 பாகி மாம். சிதானந்த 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 ரக்ஷமாம். கிருஷ்ணானந்த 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 பாகி மாம். கிருஷ்ணானந்த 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 ரக்ஷமாம். விமலானந்த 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 பாகி மாம். விமலானந்த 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 ரக்ஷமாம். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம் ஹரிவிமர்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. சரணகீர்த்தனம் சப்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனமலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பிரணத சத்யகம் பிராணநாயகம் பிரணவகல்பகம் சுப்ரபாங்கிகம் பிரணவமந்திரம் கீர்த்தனப்பிரியம் ஹரிஹராத்மஜம் சரணமையப்பா சாமி சரணமையப்பா. புவனமோகனம் பூதிபூஷணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிகராத்மஜம் தேவமாஸ்ரயே. கலமிருதுஸ்தினம் சுந்தரானனம் களபகோமளம் காத்திரமோகனம் களபகேசரி வாஜிவாக்கனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஸ்ரிதஜனப்ரியம் சிந்திதவ்ரதம் ஸ்ருதிவிபூஷணம்.